இந்த விநாயகர் ஊர்வலத்தை எல்லாம் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சியை மகாராஷ்டிரால குறிப்பாக மும்பை பகுதியில் ஏற்படுத்தி எல்லாம் தேச உணர்வு பெரிய எழுச்சியோடு அனுப்பி வைத்தார்கள் ஆயிரத்தி எட்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டு ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள் பொதுமக்கள் மதத்தின் அடிப்படையில் எங்கேயும் கூட பொது இடத்துல சேரக்கூடாது என்று அதை எதிர்த்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல விநாயகர் பந்தலை பயன்படுத்தி அதே மக்களுக்கு ஒரு தேசிய உணர்வு நிகழ்வாக அதை மாற்றி காட்டினாங்க அதன் பிறகு கிட்டத்தட்ட கடந்த இரண்டு ஆண்டுகள் இந்தியா முழுவதுமே விநாயகர் பெருமான் விநாயகர் ஊர்வலம் என்பது இந்து மக்களுடைய வாழ்வு எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு நிகழ்வாக மாறி மாறியிருக்கிறது கோயம்புத்தூர் முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் லட்சக்கணக்கான விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து அதை ஒன்றாவது நாள் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் ஒன்பதாவது நாள் வேறு வேறு நாட்கள்ல ஊர்வலமாக ஒரு குடும்பமாக மடந்து எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் குதகூலமாக இணைந்து இதை எடுத்து செல்வதிலே ஒரு பெரிய ஆனந்தம் நமக்கு இருக்கு நீங்க மட்டும் பாருங்க எந்த ஒரு மதத்திலும் கூட இப்படிப்பட்ட ஊர்வலம் இருக்கும் ஆனா இந்து மட்டும் மட்டும்தான் வெறும் களிமண்ணை கையில் எடுத்து அந்த களிமண்ணை பிடித்து விநாயகராக மாற்றி அந்த விநாயகருக்கு ஒரு உயிர் கொடுத்து அதே விநாயகரை ஒன்றாவது நாளில் மூன்றாவது நாளில் வேறு வேறு நாட்களில் அதே விநாயகர்ல ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குளத்தில் ஏரியில் ஆத்துல அந்த விநாயகரை கரைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய களிமண்ணை மறுபடியும் பூமி தாய் மடியிலே சேர்த்து அது விவசாய பெருமக்களுக்கு வாழ்வியல் எல்லா மக்களுக்குமே வேறு வேறு வாழ்வியல் சூழ்நிலைக்கு அந்த களிமண் அந்த ஊரின் ஏரியிலே பயன்படுத்தப்பட்டு அடுத்த ஆண்டு மறுபடியும் அந்த களிமண்ணில் இருந்து விநாயகர் பெருமானை பிடித்து அதற்கு உயிரூட்டி இந்த நிகழ்வு ஒரு ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது பின்பு ஒரு ஆழ்ந்த அறிவியல் இருக்குது விநாயகர் பெருமானை ஒரு களிமண்ணில் இருந்து பிடித்து உயிரை கொடுத்து எடுத்து செல்வதில் மறுபடியும் கரைப்பதில் ஒரு ஆழ்ந்த அறிவியல் பின்னணி இருக்கு இன்னைக்கு மேடையில் கீதை புத்தகம் வருவதற்கு முன்பு புத்தகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த புத்தகத்துல பகவத்கீதை எளிமையாக்கி ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு ஒரு குழந்தையும் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் பகவத்கீதையில எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கு பகவத்கீதை சமஸ்கிருதத்தில் இருக்கு சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அந்த பகவத்கீதை புத்தகத்தில் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம் எல்லாம் எழுதப்பட்டு இசை ஞானி இளையராஜ அவர்கள் அதற்கு இசை அமைத்து மேடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார்கள் காரணம் என்னங்க அது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் கூட எல்லோரும் அதன் அதை படிக்க முடியாது எல்லோரும் கூட பகவத்கீத் கீதையினுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பல புத்தகங்கள் வந்திருக்கிறது அதில் ஒரு முக்கியமான புத்தகம் இங்க இருக்கு ஏன்னா ஆழ்ந்த வாழ்வியல் அறிவியலை பகவத் கீதை நமக்கு போதிக்கின்றது அதே போல நம்முடைய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய விழாவும் கூட மிக முக்கியமாக விநாயக சதுர்த்தி அதை கொண்டாடக்கூடிய நாமும் இந்த வாழ்வில் பிறக்கின்றோம் சில ஆண்டுகள் வாழ்கின்றோம் வாழும் போது மக்களுக்கு நாம் நம்மால் என்ன உதவி முடியுமோ செய்யறோம் நாமும் ஒரு நாள் எப்படி இந்த விநாயக பெருமானை சென்று நாம் கரைக்கின்றோமோ அதே போல் நாம் கரைக்கின்றோம் ஆனால் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சோல் ஜீவம் நம்ம சொல்றோம் அது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறது அதே போலதான் இருக்கக்கூடிய ஆத்மாவும் உயிரோடு இருக்கிறது மறுபடியும் அடுத்த ஆண்டு அதே விநாயகரை கொண்டு வருகின்றோம் இது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆழ்ந்த அறிவியல் ஆனா இதை எதற்காக அரசியல் கட்சிகளும் சில காவல்துறை நண்பர்களும் எதிர்க்கின்றார்கள் என்பது எனக்கு புரியலை இதே துடியலூர்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலப்பட்ட பொழுது கலவரம் வந்து யாரும் ஏற்படுத்தவில்லை கலவரத்தை போனாண்டு ஏற்படுத்தியதே காவல்துறை ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த ஊர்வலத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அடிப்பது சாட்டையால் அடிப்பது பெரும் இன்னல்களுக்கு இந்த வண்டியில யாரெல்லாம் போறாங்களோ அவர்கள் ஆட்படுத்தப்பட்டார் அதை இந்து முன்னணி கடுமையாக கண்டித்த பிறகு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோபத்துக்கு ஆளான பிறகு இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் இந்த ஆண்டு நிறைய தளர்வுகளை ஏற்படுத்தி உண்மையாலுமே விநாயக சதுர்த்தி விழாவிற்கு எந்த ஏற்படுத்தாம காவல்துறை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு நான் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்களை ஒன்றிணைக்கிறது பிணைப்பாக வைத்திருக்கிறது இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் இந்தியன் பெருமைக்குரிய பாரதிய அடையாளத்தை அந்த மனிதனுக்கு அளிக்கிறது அதனால் இதை காவல்துறை வந்து சேதப்படுத்த விடமாட்டேன் என்று சொன்னால் பிரச்சனை அவர்களுக்கு பிரச்சனை மக்களுக்கு என்ன காரணம் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை விருப்பப்பட்டால் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாகத்தான் அந்த ஒற்றுமை உணர்வு மக்களுக்கு வரும் அதனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட புதிதாக ஒரு விநாயகர் வெறுப்பதே பெரிய பாடாக இருக்கிறது போன ஆண்டு எவ்வளவு வச்சீங்களோ அவ்வளவு மட்டும் வைங்க அதற்கு மேல் ஒரு விநாயகரை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பர்மிஷன் வாங்கணும் என்ஓசி வாங்கிட்டு வாங்க லேண்ட் ஓனரை போய் பாருங்க பயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் போய் பாருங்க ரெவன்யூ தாசில்தாரை பாருங்க வில்லேக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை பாருங்க புதிதாக ஒரு விநாயகரை நீங்கள் இணைக்க என்றால் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அரசு அரசு புரிந்து கொள்ள வேண்டும் அரசினுடைய வேலை என்பது மக்கள் எந்த தர்மத்தை எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய பண்டிகளுக்கு ஒத்துழைப்பு நன்றாக அந்த பண்டிகைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக அரசு உறுதலையாக இருப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை அதனால் துடியலூரில் இருநூத்தி முப்பதுலருந்து இருநூற்றி அறுபத்தெட்டாக வைத்திருக்கக்கூடிய விநாயகர் உயர்ந்திருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதுமே அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய கடுமையான கட்டுப்பாடுகள்ல ஒரு தளரும் வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விநாயகர் செய்யற இடத்துல பிரச்சனை விநாயகர் விக்கிற இடத்துல பிரச்சனை விநாயகரை வாங்கி வீட்டு கொண்டு வந்தீங்கன்னா அங்க பிரச்சனை ஊர்வலமாக கொண்டு சென்றால் பிரச்சனை பல ஊர்ல காவல்துறை நண்பர்களே விநாயகருடைய தும்பிக்கை எல்லாம் உடைத்து கரூர் மாநகரத்தில் சில இடத்துல நடந்தது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார் அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு எல்லாம் பார்க்கும் பொழுது இது மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசை பொறுத்தவரை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அரசு இதை தடுப்பதற்கான மொத்த முயற்சியிலும் கூட இருக்கின்றார்கள் அதை நாம் கண்டிக்க வேண்டும் காரணம் இது போன்ற விழாக்கள் மட்டும்தான் நம்மிடையே பிணைப்பை நீங்களே எத்தனை இந்து இது போன்ற கோலாகலமாக குடும்பமாக எந்த வேலை செய்தாலும் கூட விநாயகர் பந்தலுக்கு வந்த பிறகு அனைவரும் சமம் என்கின்ற நோக்கில் எத்தனை விழாக்கள் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று யோசித்து பாருங்க அதனால் இந்து முன்னணிக்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பாராட்டிய தீர வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் ஐயா அவர்கள் ஒரு சூழ்நிலை எடுத்தாங்க பட்டி தொட்டி எல்லாம் விநாயகர் சிலையை வைக்கணும் ஐயாவுடைய முக்கியமான சூழ்நிலை ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வம் நடத்தப்பட வேண்டும் அந்த பஞ்சாயத்தில் குறைந்தபட்சம் ஒன்று அந்த பஞ்சாயத்தினுடைய ஏரி குளங்கள்ல விசர்ஜன் நடக்கணும்னா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நிச்சயமாக நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து சென்றிருக்கின்றோம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கு நாமும் யோசித்து பார்க்க வேண்டும் நம்முடைய கடமை வீரத்துறவிய மேலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவர் நமக்கு இட்டு சென்ற பணியை நாம் செவ்வனே செய்கின்றோமா இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா குறிப்பாக இன்னைக்கு நாம போய் விநாயகர் எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம் எந்த இடத்துல பண்றோம் எங்கேயும் நாம ஊர் முறை ஏரி குளத்துல எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குதுங்க எத்தனை ஏரி ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் எதை நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு புதுகுலத்தோடு விநாயகரை எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம் மழை காலத்தில் விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும் நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கும் இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தும் அதற்கும் இந்து முன்னணி தலைமையேற்று சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் ஏரி குளம் இருக்க வேண்டும் அதெல்லாம் கான்கிரீட் பலமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது அந்த விநாயகருக்கு தண்ணி இருக்கணும் விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க ஒரு நாள் விநாயகர் விசர்ஜன் செஞ்சிருவோம் அடுத்த நாள் காலையில் விநாயகரை அள்ளி கொண்டிருப்பார்கள் அந்த களிமண் அள்ளிக்கிட்டு இருப்பாங்க எடுக்கணும் வெளியே அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ நமக்கு எங்கேயோ ஒரு கண்ணில் ஒரு துணி கண்ணீர் வெளியே வரும் நம்முடைய விநாயகருக்கு அது களிமண்ணாக இருந்தாலும் உயிர் கொடுத்து மறுபடியும் கரைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரச்சனை வருகின்றது என்று அதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் படை நீங்கள் மனசு வச்சு களத்தில் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக சமுதாயத்திலே மாற்றம் வரும் அரசு இதை செய்யும் என்று எதிர்பார்க்காதீர்கள் நாம் இதை செய்து காட்டுவோம் இன்னொரு புறம் தமிழகத்தில் எதிர்கட்சி நண்பர்கள் இதை எதிர்ப்பதற்காக நம்மை அவமானப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க விநாயகர் இந்த கடவுளா விநாயகர் தமிழ் கடவுளா விநாயகர் இந்தியாவுடைய எந்த பகுதியிலிருந்து வந்தாங்க ரெகு வேதத்துல தான் விநாயகரை பத்தி சொல்லி இருக்கிறார்கள் தமிழ் இலக்கியத்துல விநாயகர் ரொம்ப லேட்டா வந்தாங்க ரொம்ப காலம் தாமதம் கடந்துதான் வந்தாங்க அதனால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எதற்காக இந்தியாவுடைய இந்தியாவுடைய இன்னொரு புறத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கொண்டாடுகிறீர்கள் ஆனா எத்தனை நம்முடைய எதிர்கட்சி நண்பர்களுக்கு தெரியும் விநாயகர் அகவல் அவ்வை பாட்டி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகர் அகவல் பாட்டி எழுதுறான் அந்த விநாயகர் அவ விநாயகரை பத்தி சொல்றாங்க பாலும் தெளிந்த தேனும் பாகும் கலந்து உனக்கு நான் தருவேன் உனக்கு நான் பால் கொடுப்பேன் தெளிந்த தேனை உனக்கு கொடுப்பேன் வெல்ல பாகு கொடுப்பேன் பருப்பு கொடுப்பேன் இதை நான்கும் கலந்து விநாயகருக்கு நான் தருவேன் கோலம் செய் கரிமத்து நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் மிக அற்புதமாக வடிவத்தில் இருக்கக்கூடிய யானை முகம் கொண்ட விநாயகனே இந்த நான்கும் நான் உனக்கு கொடுத்திருக்கேன் நீங்க எனக்கு சங்கத்தமிழ் இயலிசை நாடகம் மூன்றும் எனக்கு தர வேண்டும் என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அபோய் பாட்டி சொல்லிய போட்டு ஆரம்பிக்கிறோம் விநாயகருக்கு பிடித்தமான இந்த நான்கையும் பலகாரமாக பிடித்து வைக்கின்றோம் நாடகம் இதன் மூன்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விநாயகருடைய அருள் நமக்கு வேண்டும் என்று கேட்கின்றோம் இது தமிழ் மரபில் தமிழர்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பண்டிகை எல்லா கடவுளையும் விட விநாயகருக்கு பாருங்க பிடித்தமான பொருளே நான்கும் தான் நான்கும் எளிதாக எல்லா குடும்பத்திலும் கிடைக்கக்கூடிய பொருள் பால் தேன் வெள்ளப்பாகு பருப்பு நான்கு தான் எந்த குடும்பத்துல யார் வேண்டுமானாலும் இந்த நான்கை எடுத்து விநாயகர் கொடுக்கலாம் வேற எதுவும் ஆடம்பரமாக விநாயகருக்கு தேவையே கிடையாது ஒரு களிமண்டல விநாயகரை உருவாக்கலாம் மஞ்சள் தூள் தண்ணியை கலர்ந்து அதிலிருந்து விநாயகரை உருவாக்கலாம் மிக எளிமையாக உருவாக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த கடவுளை நாம் போற்றி பேணி பாதுகாக்கும் பொழுது நமக்கு தேவையான மூன்று கலைகளையும் கூட சங்கத்துவிலையும் கூட நமக்கு இவர் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில கடந்த மூன்று நாட்களாக பக்தியோடு உருக்கத்தோடு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அந்த விநாயகர் பெருமானை இன்று ஏக்கத்தோடு ஒரு சின்ன மனவேதனையோடு நம்மிடமிருந்து விநாயகர் பிரிந்து செல்கின்றார் என்கின்ற ஒரு நினைப்போடு யாரெல்லாம் எடுத்து செல்லுகின்றீர்களோ நிச்சயமாக இந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லா வல்ல செல்வத்தையும் அன்பையும் அற்புதமான கலைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் இயலிசை நாடகத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நம்முடைய தமிழ் சமுதாயம் இன்னும் வாழ்ந்து மிக சிறப்பாக அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்வதற்கு விநாயகருமான் என்றும் நமக்கு துணை இருக்கட்டும் அதே போல எப்படி விநாயகர் பந்தல்ல அரசியல் பேசக்கூடாது என்கின்ற மரபு இருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விநாயகருக்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லோரையும் வெளியேற்ற வேண்டிய நேரம் இது இன்னைக்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய பத்திரிகையில கூட விநாயகர் சதுர்த்தியில மிக முக்கியமாக இரண்டு மூன்று விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம் மிக முக்கியமா கோவில் நகைகளை உருக்கி வங்கியில் டெபாசிட் செய்த கணக்கில் எவ்வித வெளிப்படை தன்மையும் இல்லை மூன்று லட்சம் கோடி ஒரு அரசு பட்ஜெட் போட்டோம் எங்க அரசுக்கு வருமானம் இல்லை கோயில் பக்தர்கள் கொடுத்த நகைகளை உருக்கி அதுல வரக்கூடிய சில கோடிகளை வைத்துத்தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றார் கோவில் ஒருவரும் மன உறுதி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்றே கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல அவருக்கு அரசு சொல்றாங்க இல்ல உடைஞ்சு போன நகை பயன்படுத்த முடியாத நகை உருக்கிருக்கின்றோம் என்று ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு டன் நகையை உருக்குனீங்க அது எப்படிப்பட்ட நகை அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது ஒரு ஒரு கோவிலிலும் கூட ஆகமிகு விதி மீறப்படுகிறது என்னை கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளாவில் நடத்துகிறார்